ஐயா வணக்கம்யா.
வணக்கம்மா.
ஐயா, அளவுன்னு சொல்லி ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பேசியிருக்கீங்க, அதில் கேட்டிருக்கேன்.
சரி சரி,
அளவு பற்றி இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல். அளவுனா இறைவன், அளவுனா எல்லாமே. அளவுனா என்ன நினச்சிட்டு இருக்கோம், சாதாரண விஷயம் அப்படி இல்லை. அளவுங்கிறது இங்கே இறைவனை குறிக்கும். எல்லாமே அன்பு, கருணை எல்லாமே அளவா இருக்கு. எக்ஸ்டீனா போகும்போது தான் அந்த விஷயங்கள் புரிய வருது. அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கட்டாயம். இப்போ பார்த்தீங்களா, அளவுன்றது பாருங்களேன். இப்போ நம்ம அளவுன்றது நம்ம வந்து எல்லா விஷயத்துக்குள்ளேயும் ஒரு பொருள் இருக்குது. இப்போ நீங்கள் அளவுன்றது நீங்கள் கருணைன்னு கூட சொல்லலாம். அதனால தான் அளவுன்றது கருணைன்னு சொல்லுவேன், கடவுள்னு சொல்லுவேன், முழுமைன்னு சொல்லுவேன், முடிவுன்னு சொல்லுவேன். ஏன்னா அளவை மிஞ்சும் போது தான் எல்லாமே மாறுதுங்க. உண்மைதானே?
உண்மைங்க.
அதுக்கு நீங்கள் உணவாகட்டும், நீ செய்கிற செயலாகட்டும், ஆமாம், அளவாக இருக்கும் போது அதோட நிதானத்தில் இருக்குது.
எல்லாமே அளவா இருக்கும் போது கரெக்டா இருக்கு. ஆமா,
அளவை மிஞ்சும் போது அது வேறு வேற ஒரு மாற்றத்துக்குள்ளேயோ அதீதமான ஒரு சூழலுக்குள்ளேயோ போகுது.
அதிகமான விஷயத்துக்குள்ள போயிடுது.
ஆமாம், அதிகமான ஒரு எல்லாத்தையுமே அளவு மிஞ்சிச்சுன்னா எதா இருந்தாலும் கஷ்டம்தான்.
ஆமா,
அளவாக இருக்கும்போது எல்லாத்துக்குமே சரி. ஆனால் அளவுன்ற வார்த்தை இல்லாத இடமும் கிடையாது, இல்லாத செயலும் கிடையாது, அது இல்லாத பொருளும் கிடையாது.
நமக்கு ஒரு புரிதல்னா அளவுனா இதை மட்டும் தான் குறிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயம் இருந்துச்சு.
ஆமாம், நீங்கள் வேற பாருங்களேன். இப்போ அளவுன்றது அளவாக பேசுங்க, அளவாக சாப்பிடுங்க.
ஆமா,
ஒரு அளவாக ஒரு பொருளை உருவாக்கும் போது கூட அந்த பொருளுக்கு உருவாக்கத்துக்கு ஒரு அளவு இருக்குது. ஒரு நீ உணவை சாப்பிட்றதுக்கு ஒரு அளவு இருக்குது, ஒரு சொல்ல சொல்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. உண்மைதானே? அளவு மிஞ்சும் போது தான் அதோட வீரியம் மாறிடும். ஆனால் அளவாக இருக்கும்போது எல்லாருக்குள்ளேயுமே அது ஒரு சூழலை சூப்பராக இருக்கும்.
கரெக்டா உண்டாக்கும்.
இதெல்லாம் சொன்ன அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இப்போ அமிர்தம் தானே, அளவு மீறி சாப்பிட்டா நல்லது தானே, ஒரே ஒரு கண்டென்ட்.
கண்டிப்பா.
உண்மைதானே?
இல்ல,
தான். இப்போ ஏன் அந்த வார்த்தை? அப்போ அளவுன்றது என்ன? அளவுன்றது மூலத்தை குறிக்குது, அளவுன்றது முடிவை குறிக்குது, அளவுன்றது உன் ஏற்றத்தாழ்வை விட்டு நீங்கி நடுநிலையாக நிற்க வைக்குது. அளவுக்கு ஒரே ஒரு அர்த்தம் நடுநிலைன்னு அர்த்தம்.
நடுநிலை.
ஆமாம், ஏன்னா அளவோட மெயினான பொருள். இப்போ நீங்களே பண்ணலாம், ஒரு இடத்துல இருக்கு. இப்போ நம்ம முதல்ல இருக்கும் போது, இப்போ நம்ம வெயிட் எடை வச்சுப்போம். முதல்ல பார்த்தா ரெண்டு பக்கம் தட்டு கட்டி மேலே ஒரு நேர் முள் இருக்கும், அதுக்கு மேலே ஒரு நேர் முள் நிற்கும்.
ஆமா,
பார்த்துருக்கீங்கல்ல? இப்போ இது யூக்ளைஸ் ஆனால், ஆமாம், அது வந்து ஒரு நடு, ஆமாம், அது கரெக்டாக நடுவாக நிற்கும்.
அது ஈக்குவலைஸ் ஆகும். சென்டர் பாயிண்ட் வந்து நிக்கும்.
அப்போ அதுக்கு பேர் அளவு. ரெண்டும் யூக்ளைஸ் ஆயிடுச்சு, அளவாயிடுச்சு. அளவானோடனே அது ரெண்டு அந்த மேலே இருக்கிற நேர் பாயிண்ட்டுக்கு அந்த நேர் பாயிண்ட் ஒன்றா போயிடுச்சு. இப்போ இது எங்கே நிற்குது? நடுவுநிலையாக நிற்குது.
ஆமா,
அந்த நடுவுநிலையை நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்மளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா இந்த உடலை பொறுத்த வரைக்கும் இந்த உடல்ல அண்டன்றது தான் நம்மளோட தலை தான் பார்த்தீங்கன்னா அண்டத்தை குறிக்கும்.
உண்மை உண்மைங்க.
புரியுதுங்களா? இப்போ நம்ம அந்த நடுவுநிலைக்கு நீ போகணும் அப்படின்னா இந்த உணர்வெல்லாம் ஒரு பொருளாக நுட்பமாகும் போது அந்த நுட்பத்தின் வெளிப்பாடு அந்த ஆற்றல் எங்கே போனால் சிரசு உச்சி நோக்கி தான் பயணப்படும். அந்த சிரசு உச்சின்றது தான் நம்மளை பொறுத்த அண்டம். அண்டத்தில் நீங்கள் சொல்கிற மிக பிரம்மாண்டம், நீங்கள் சிவபெருமான் சொல்கிறது, அருட்பெரும் ஜோதியை சொல்கிறது, கருணை தான் சொல்கிறது, இது எல்லாமே நம்மளோட சிரசு உச்சிக்குள்ளே ஒரு மூலமான ஒரு தன்மைக்குள்ள இருக்குது. அந்த இடத்த நீ உன் உடல்ல இருக்கிற உணர்வை கொண்டு அந்த இடத்த போய் அறியணும். அந்த அறிவே அனைத்தும் அறிந்த அறிவு. அந்த அறிவை புரிஞ்சுக்கணும்னா அளவுன்ற ஒரு பொருள் ரொம்ப அவசியம். ஏன்னா அளவாகும் போது மட்டும்தான் அது அழகாகும், அது நுட்பமாகும். அந்த நுட்பம் அளவே இல்லாத ஒரு இடத்துக்குள்ள இது உள்ள போக முடியும். காரணம் அளவானதுனால. அந்த மாதிரி என் உடல் ஒரு மாற்றம் நடந்திருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு ஆமாம்
எப்போ ஒரு விஷயத்த அளவா வச்சிருக்கோமோ நம்ம சிரசுச்சில எல்லாமே நம்ம அதை உணர்வோம்.
பெரிய மாற்றம். ஏன்னா நம்ம சிரசு உச்சின்றது தான் இந்த அண்ட சராசரம்.
அளவான விஷயத்துக்கு அண்டமே. கண்டிப்பா.
இப்போ நம்ம அண்டம்னு சொல்றது அதை தான் குறிக்குது. அப்போ அண்டன்றது உன்னோட ஒட்டி இருக்குது, உன் பிண்டத்தோட. அப்போ அண்டத்தை நீ தெரிஞ்சுக்கணும், அண்டத்தை பற்றி நீ புரிஞ்சு எங்க அனைத்தும் பற்றி நீ விளங்கணும் அப்படின்னா நீ சிரசு உச்சிக்குள்ள உன்னோட உணர்வு நுட்பமாய் பயணப்படணும். அப்படி உணர்வு நுட்பமாய் பயணப்படும் போது மட்டும்தான் அங்கே நடக்கிற நிகழ்வை புரிஞ்சுக்கும் போது இங்கே இருக்கிற நிகழ்வுலாம் புரிஞ்சுக்க முடியும். நான் அப்படி தான் புரிஞ்சுக்கணும். இப்போ என் உணர்வு சிரசு உச்சிக்குள்ளே இருக்குது, சிரசு உச்சிக்குள்ள நடக்கிற நடனங்கள், அங்கே நடக்கிற அசைவு எனக்கு புரிய வருது. இப்போ இந்த புரிதல் பேரில் நான் இங்கே இங்கே பார்க்குற எல்லாத்தையும் நான் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன். எல்லாத்தையுமே இப்படி இருக்கக்கூடாது, இப்படி அணுகணுன்ற ஒரு விஷயம் புரியுது. எவ்வளோ கருணையாக நம்ம இருக்கணும், எவ்வளோ அன்பாக இருக்கணுன்ற விஷயத்தை புரிய வச்சுது. இது காரணம் நான் எல்லாத்தையும் அளவாக இருந்தது. ஏன்னா இங்கே எல்லாத்துக்குள்ளேயும் அளவு ரொம்ப அவசியம். இப்போ நம்ம கருணையாக நம்ம எவ்வளோ கருணையாக இருந்தால் ரொம்ப நல்லது தாங்க. கருணையாக இருக்கிறது தாங்க நல்லது. கருணைக்குள்ளேயே ஒரு அளவு இருக்குது.
ஆமா.
ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சூழலுக்கு ஒரு ஒரு இடத்துக்கு செஞ்சால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். கருணையவே கூட எல்லாத்தையும் செய்ய முடியாது, புரியுதுங்களா?
எல்லா இடத்துலயும் எல்லா கருணையும் செய்யும். ஆமா, நிச்சயமா.
எல்லாத்துக்குள்ளேயும் அளவு இருக்குது, கருணைக்குள்ளேயும் அளவு இருக்குதானே? ஆமா இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா இடம் பொருள். கருணையை செய்தால் கூட இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல அந்த கருணையை நம்ம வெளிப்படுத்தணும், எங்க நம்ம வெளிப்படுத்தக்கூடாதுன்னு இருக்குது.
எந்த இடத்துல அந்த கருணையை கொடுக்கணுமோ. ஆமா,
அதை நீ கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் அந்த கருணையான செயலியை உனக்கு சிறப்பாக தெரியும். நீ மாறி செஞ்சிருவ அப்படின்னா அந்த கருணையை உனக்கு வெறுப்பாக தெரியும். இந்த மாதிரி நிறைய பேர் இந்த வீடியோ போட்டு நிறைய பேர் ஐயா நான் கருணையை தான் செய்கிறேன் இது மாதிரி பேசுறாங்க. நீ எங்கே செஞ்சீங்க, அந்த இடத்தோட தன்மை என்ன, அதை பற்றி உங்க அந்த இடம் உங்களுக்கு முன்னாடி பழக்கமா இல்லையா, இதெல்லாம் இருக்குதுங்க.
நிச்சயமா.
நீ செஞ்சது நல்ல செயல் தான், அந்த நல்லதையே அவன் எத்துப்பான்னா அவனுக்கு இருக்கிற சூழலுக்கு அவனோட நல்லது வேற, நீ கொடுக்குற நல்லது வேற. ஆனா ஆமா வேற, அவனுக்கு அந்த நல்லது வேண்டாம்.
அவருக்கு அந்த நல்லது வேண்டாம்.
இதுதான் அவனோட கணக்கு. அப்ப நம்ம அதை போய் கொடுக்கக்கூடாது, புரியுதுங்களா? கருணை தான் செஞ்சேன், நான் நண்பை தான் செஞ்சேன், நான் காசு தான் கொடுத்தேன். அந்த காசு கொடுக்கும்போது ஒருத்தர் சொல்லுவான், என்கிட்ட நீ கொடுக்காது, என்கிட்ட துட்டா இல்லைன்னு கேட்பான். கேட்பான கேட்க மாட்டான்.
ஆமா,
இருக்கப்பட்ட கொடுத்தா அதே வார்த்தை அவன் கேட்பான். அப்ப நீ கொடுக்குறவங்க இருக்கப்பட்ட இல்லாத பட்ட நீ பார்த்து கொடுக்கணுன்றது உன்னோட தன்மை. அப்போ நீ இடம் பொருள் கட்டாயம் பார்க்கணும். கருணையான செயலை கருணையான செயலை நீ எவ்வளவு வேணா செய்யலாம், ஆனா இடம் பொருள் அதுக்கு ரொம்ப அவசியம். அப்போ எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு அளவு இருக்குது. அந்த அளவுன்றது உணவு சாப்பிடும் போது அளவா சாப்பிடும், ஒரு பேச்சு பேசும்போது அளவா பேசணும், கருணையான செயலை செய்யும் போது எந்த இடத்துல செய்யலாம் எங்க செய்யக்கூடாதுன்னு அதை தான் புரிஞ்சு செய்யணும். அப்போ அந்த அளவுன்றது ரொம்ப மூலமான ஒரு விஷயம். ஏன்னா அளவு தான் இங்க அனைத்துக்குமான ஒரு
நமக்கு அந்த விஷயம் புரிய வரணும்னா கூட நம்ம அந்த அளவோட இருக்கும் போதுதான் நமக்கு அந்த அளவு தெரிய வரும்.
கட்டாயம். இங்க அதான் அளவா இருந்தா தான் நீங்க பண்ணல, அளவா இருந்தா மட்டும்தான் அது அழகா இருக்கும், அளவா இருந்தா மட்டும்தான் அது ஆரோக்கியமா இருக்கும், அளவா இருந்தா மட்டும்தான் அது அனைத்துமாவே இருக்கும்.
நிச்சயமா.
இப்போ இங்க எல்லாமே அளவா தான் இருக்குது, இங்க எல்லாமே அனைத்துமா தான் இருக்குது. ஆனா அது நம்மளுக்கு தான் புரியல. இப்போ நம்ம செய்யற செயலில் அளவை மிஸ் பண்றோம் எதா இருந்தாலும். ஆனா அந்த அளவை மிஸ் பண்ணாம நம்ம செய்வோம் அப்படின்னா பெரிய மாற்றம் வரும். என்ன சொன்ன அளவுன்றது நம்மளை வந்து கருணையானவனாக்கும், நம்மளை ரொம்ப நுட்பமானவனாக்கும், நம்மளை ரொம்ப விழிப்புணர்வாக வச்சுக்கும்.
விழிப்புணர்வா வச்சுக்கணும்.
ஆமா, நம்ம எது செஞ்சாலும் விழிப்புணர்வு கையில வச்சுக்காத அந்த அளவுக்கு அது ரொம்ப முக்கியம்.
உண்மைங்கய்யா. கண்டிப்பா.
நம்ம சொல்றோம், நம்ம வாய் வார்த்தையிலேயே இருக்கிற ஒரு விஷயம் அளவுன்ற ஒரு விஷயம், அளவுன்றதும் இறைவனையே குறிக்கும். இதுதான் உண்மையும் கூட. அதனால் அளவாக இருக்கும்போது நம்மளோட மாற்றங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நான் செயலை செய்யும் போது உணர்ந்துருக்கிறேன். அதனால ஒருத்தர் ஒருத்தர் நம்ம கம்பேர் பண்ண, ஏன்னா அவனோட தன்மைக்கு அவன் அளவு சரி, இப்போ நான் சொல்ற மாதிரி ஒருத்தன் சரியில்லை ஒருத்தன் தப்புன்னு சொல்ற மாதிரி ஏன் எல்லாத்தையும் நான் சரின்னு சொல்றேன்னா, அவன் இடத்துல இருந்து பார்க்கும்போது அவனோட இடத்துல அவன் இருந்து சேர்த்து அந்த அளவு அது கரெக்ட். அதனால அந்த அளவு அது அப்படிதான் இருக்கும். உன் இடத்துல இருந்து நீ செய்யற செயலுக்கு உன்னோட அளவுக்கு அது சரி.
ஒவ்வொரு நபருக்கும் சூழலுக்கும் பொறுத்து அந்த மாறுபடுது.
ஆமா, எல்லாமே மாறினே இருக்கும். ஏன்னா அவன் அளவுக்கு அவன் கரெக்டாக தாங்கிறான். அவன் தப்புன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த இடத்தோட அளவுக்கு அதுதான் சரி, உன்னோட அளவுக்கு இதுதான் சரி. அப்படி இருக்கும்போது அளவுன்னு கணக்கு போட்டால் அதுலேயே அது போடும். இதான் அளவுன்ற வார்த்தை அனைத்தையுமே குறிக்கும். அளவுன்ற வார்த்தை இறைவனையும் குறிக்கும். ஏன்னா அளவுன்றது ரொம்ப முக்கியம் இங்கே. அந்த அளவோட நம்ம இந்த அளவுன்றதை நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஒரு ஒரு கணமும் நம்ம அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா, உணவு சாப்பிடும்போது கொஞ்சம் நம்ம யோசனை பண்ணி சாப்பிட்டா இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு கருணையான செயலை செய்யும் போது இடம் சூழலை பார்த்து சரியாக செஞ்சு அந்த கருணையான செயல் மிக பெருசாக மாதிரி அறிவாக மாறும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அந்த அந்த அளவான செயலை நீங்கள் எதனா ஒரு செயலை செய்யும் போது கரெக்டாக யோசனை பண்ணி அந்த செயலை நீங்கள் கரெக்டாக வடிவமைச்சிங்கன்னா அளவாக இருந்தால் அது அழகாக சூப்பராக வரும். அப்போ அளவுன்றது இறைவனை குறிக்குது, அளவுன்றது முடிவையும் குறிக்கும், அளவுன்றது அனைத்தையுமே குறிக்கும், அளவுன்றது ஒருமையும் குறிக்கும். ஏன்னா அளவுன்றது மூலம்தான். இங்கே என்ன, ஏன் நான் எல்லாத்தையும் பிரித்து பிரித்து சொல்லி ஒரு பொருளாக ஆக்குறேன்னா, இங்கே எல்லா பொருளும் ஒரு பொருள்லேருந்து பிரிஞ்சது தான். கருணைன்றது இறைவங்க, அன்புன்றது இறைவன் தான். அப்போ நம்ம அந்த கோபம், கர்வம், ஆணவம்னு சொல்கிறோம், அதெல்லாம் அப்போ இறைவன் இல்லையா? எல்லாமே இறைவன் தான், அளவா இருந்தால்.
அளவு மிஞ்சினாதான் பிரச்சனை.
ஆமாம், அளவு மிஞ்சும் போது தான் உனக்கு அந்த வேரியேஷனை காட்டுது. கோபம் ரொம்ப அவசியம், கர்வம் அவசியம், காமம் அவசியம், எல்லாமே அவசியம். ஆனால் அளவாக இருக்கும்போது சூப்பராக இருக்கும். அளவு மிஞ்சும் போது வேரியேஷனை காட்டுது. அப்போ அளவுன்றது உங்களுக்கு ரொம்ப அவசியம். அது எந்த விஷயமா இருந்தாலும் அளவாக இருக்கணும் மட்டும் ஆசைப்படுங்க. அதில் உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சியும் பெரிய இன்பத்தையும் நீ ஒரு நிதானமான தன்மையும் ரொம்ப விழிப்பான ஒரு தன்மைக்குள்ள உன்னால போக முடியும். நீங்கள் அந்த ஒன்னஸை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அளவுன்றதும் ஒன்னஸை குறிக்கும், அளவுன்றதும் இறைவனை குறிக்கும். அப்போ எந்த செயல் செஞ்சாலும் அளவாக செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் அவங்கள்ட்ட விழிப்புணர்வு வந்துடும். அளவாக செய்யணும்னு ஆசைப்பட்டால் அன்பு வந்துடும்.
உண்மை, உண்மைங்க.
அளவு செஞ்சால் கருணை அதிகமாயிடும். அளவுன்னு அளவாக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒருமை கட்டாயம் வரும். எல்லாமே ஒன்றுன்னு புரியும். இதுவும் கருணையோட உச்சம்தான். கருணைன்றதுக்குள்ள அளவுன்ற ஒரு மிக அந்த பொருளையும் நம்ம ரொம்ப மிகையாக எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அளவுன்றது ரொம்ப அவசியம். அப்போ அளவுன்றது இறைவனை குறிக்குமா? ஆமாம், இறைவன்றது ஒரு பொருளை குறிக்கும். இறைவன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒருமை. அந்த ஒருமை வரக்கூடிய எல்லா பொருளுக்குள்ளேயும் இறைவன் இருப்பான். அந்த எல்லா அந்த ஒருமைன்றது இங்கே எல்லா பொருளுக்குள்ளேயும் எல்லா செயலுக்குள்ளேயும் எல்லா சொல்லுக்குள்ளேயும் எல்லா உணர்வுக்குள்ளேயும் ஒருமை இருக்குது. அந்த ஒன்று இருக்குது. அது இல்லாத பொருளே கிடையாது. அதனால தான் நான் சொன்னேன், கோபத்துக்குள்ளேயும் அளவாக இருக்கும் கோபம் சூப்பர். ஒரு கர்வன்றது ஒரு வெறும் எதாக இருந்தாலும் அளவாக இருக்கும்போது உன்னை பாதுகாக்கும், உன்னை சிறப்பாக. அளவு மிஞ்சும் போது மட்டும்தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா இங்கே எல்லா எந்த பொருளையுமே நம்ம குறை கூற முடியாது. எல்லா பொருளுக்குள்ளேயும் நிறை இருக்குது. அந்த நிறைன்றது அளவாக இருக்குது. அளவு மிஞ்சும் போது அது குறையா மாறுது. அப்போ நம்ம குறை கூறாமல் இருக்கும்போது அளவாக இருக்கும். குறை கூறும் போது அது மிகையாக மாறும்போது பிரச்சனையாக மாறுது. ஒருத்தரை குறை கூறும் போது ஒன்று சரியில்லைன்னு சொல்லும் போது ஒன்று அருவருப்பாக பார்க்கும்போது அளவு கூட்டி பார்த்துடுறேன். அது அளவாக பார்த்தோன்னா அளவுன்றது ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு அந்த ஒரு மலம் கழிக்கிறாங்க, ஒருத்தர் அந்த மலத்தை பார்க்கும்போது நம்மளால முடியாது. அதே அதே ஒரு மலத்தை உன் குழந்தை அந்த மலம் கழிச்சு அந்த மலத்தை அழகாக கையில் எடுத்து போடுவேன்.
ஆமா, அது டிஃப்ரெண்டா அவங்களுக்கு தெரியாது, பாக்குற விதம் தான்.
எப்படி மாறிடுச்சு அது? அது என்னன்னா என் குழந்தை போன மலம், அதனால உனக்கு அது பெருசாக தெரியல. அடுத்தவங்க போன மலம் என்னால் அருவருப்பாக தெரியுது.
புரியுதுங்களா? நீ அளவா பார்ப்போம்னா என் குழந்தை போனாலும் மலம்தான், அதுவும் மலம்தான்ற பக்குவம் வந்துச்சுன்னா உனக்கு அந்த அருவருப்பு வராது.
எல்லாமே ஒண்ணுதான்ற மாதிரி.
ஒண்ணுன்ற தன்மை உங்களுக்குள்ள புரியும்.
நிச்சயம்.
இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட். இதை நம்ம புரிஞ்சிக்கினா அளவுன்றது இதுவும் தான், உண்மைதானே? எதா இருந்தாலும் ஒன்று குறையவோ நிறையவோ பார்க்கறதுக்கு அளவு கூட்டி குறைச்சி பார்க்குறேன், அளவை ஒரே மாதிரி பார்த்து பாரு.
உண்மைதாங்க.
என் குழந்தை போனால் மலன்ற, அப்போ அது மட்டும் எப்படி? அப்போ உன் குழந்தை மாதிரி அங்கே பார்த்தோன்னா அது அளவு. அப்போ அந்த மலத்தை பார்க்கும்போது உங்கள்கிட்ட அருவருப்பு தன்மை வராது.
வராது.
இந்த அளவுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் அளவுன்ற மாதிரி நீங்கள் எல்லா பொருளுக்குள்ளேங்கிற அளவை புரிஞ்சுக்கின்னு அளவாக நம்ம நடந்துக்கினாலே நம்ம அழகாயிடுவோம், ஆரோக்கியமாயிடுவோம், கருணையாளனாயிடுவோம், நம்ம அனைத்தும் ஆயிடுவோம். நம்மக்கிட்ட ஒருமை கட்டாயம் வரும். நன்றி, வணக்கம்.